தமிழக ஆளுநர் RN ரவி வழங்கிய இந்திய வளைகுடா வணிக வித்தகர் விருது. இந்தியாவைச் சேர்ந்த 5 கின்னஸ் உலக சாதனை படைத்த உலக சாதனையாளர் பத்ருத்தீன் அப்துல் மஜீத் அவர்கள் வளைகுடா நாடுகளில் பல்வேறு தொழில்களின் மூலம் அசுர வளர்ச்சியை அடைந்து இந்தியாவிற்கும் வளைகுடா நாடுகளுக்கும் இடையில் மாபெரும் வணிக சாம்ராஜ்யத்தின் தூதுவராக திகழ்கிறார். பத்ருத்தீன் அவர்களின் வணிக சாதனைகளை பாராட்டி தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தமிழ் இலக்கிய கலை விழாவில் மேன்மைமிகு இந்திய வளைகுடா வணிக வித்தகர் எனும் விருது மேதகு ஆளுநர் RN ரவி அவர்களின் பொற்கரங்களால் வழங்கப்பட்டது. மேலும் பத்ருத்தீன் அவர்களின் 5 கின்னஸ் உலக சாதனைகளான fastest man, strongest man, stamina man, emperor of awards, weight warrior ஆகியவைகள் குறித்து கேட்டறிந்து பாராட்டினார். தொடர்ந்து மேலும் பல்வேறு சாதனைகளை படைக்க வாழ்த்தினார். பத்ருத்தீன் அவர்களின் தொழில்களில் பிரதானமாக சவுதியை மையமாக வைத்து யுனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனி இயங்குவது குறிப்பிடத்தக்கது. மேலும் சவுதியில் பல்வேறு சமூக சேவைகளின் மூலம் சவுதி கலாச்சார மையம் உட்பட பல்வேறு சமூக கலாச்சார அமைப்புகளின் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Thiru Badruddin Abdul Majid, a pan-Indian businessman star from Saudi. He has been actively leading charity activities regardless of caste and religion. He encourages support and supports students in the field of art, sports and social culture. He holds 2 Guinness World Records in the category of fastest man and strongest man. Here we have the fastest man and the strongest man, Thiru Badruddin Abdul Majid.